கொண்டு வருவதற்கான அந்த ஏற்பாடு. இப்படி தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் எப்படி எங்களை வழிநடத்துகிறோ அந்த அளவிற்கு இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தோம். அதில் ஒரு முத்தாய்ப்பான திட்டமாக இந்த வானவில் மன்றம் திட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம்.
இந்த மத்திய அரசினுடைய நிதி வந்து இப்ப சொல்லியிருக்கீங்க, மற்ற மாநிலம் கொடுத்துருக்காங்க, தமிழகத்துக்கு கொடுக்கலன்ற அந்த இதை நீங்க சொல்லியிருந்தீங்க சார்.
இந்த பிஎம் ஸ்ரீ நிதி விவகாரம் தான் விவாதமா மாறி இருக்கு.
உண்மையிலே என்ன சார், அவங்க கொடுக்கறதா சொல்றாங்க, நீங்க இல்லைன்னு சொல்றீங்க?
இல்லை, அதான் நேற்றே நான் ஒரு பதிவே நான் போட்டுங்க. சரி, ஒரு பதிவு வந்து யார் வேணால் மாறி மாறி நீங்கள் ஒரு ட்வீட் போடலாம், அதுக்கு நான் ஒரு ட்வீட் போடலாம். அந்த ட்வீட் நான் போடும்போது நான் அந்த ட்வீட்டில் நான் என்ன நான் பதிவு பண்ணுறேங்கிறத முதல்ல பார்க்கணும். அதில் வச்சிருக்க தரவுகள் எதுவும் நாங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு தயாரித்த தரவுகளை, இது ஒன்றிய அரசாங்கத்தோட தரவு. ஆமாம், நாங்கள் இந்தந்த மாநிலத்துக்கு தான் முதல் தவணை கொடுத்துருக்கோம், இந்தந்த மாநிலத்துக்கு ரெண்டாவது தவணை கொடுத்துருக்கோம், இந்தந்த மாநிலத்துக்கு ஒரே ஒரு தவணை தான் கொடுத்துருக்கோங்கிறத முழு லிஸ்ட்டையுமே நான் அதில் நான் போட்டிருக்கேன். அதை நீங்களுமே வந்து ஒன்றிய அரசுலேருந்து அந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் வாங்கலாம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து தேவையில்லாமல் அது சார்ந்து சில கருத்துக்களை சொல்லும்போது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கருத்துக்களை நீங்களும் ஜெயிக்கலாம், நானும் ஜெயிக்கலாம். கருத்து கருத்துக்களை ஜெயிக்கிறது முக்கியம் கிடையாது. ரெண்டுத்தையுமே விட்டுருவோம். நம்ம நம்ம மாநிலத்துக்கு வர வேண்டிய பணம் இதே மாநிலத்தை தானே நீங்களும் இருக்கிறீங்க, இருந்து எனக்கு எதிர்ப்பாக கருத்து போறீங்கல்ல, சரி நீங்கள் விடுங்க, நான் போய் எங்கள் ஆட்சி தாங்க எங்கள் ஒன்றியத்தில் இன்னைக்கு வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கு, நான் போய் நான் பிள்ளைங்களுக்கு நான் வாங்கிட்டு வரேங்க அப்படின்னா சொல்லலாம்ல. எதையுமே சொல்லாமல் நீங்கள் எந்த கட்சிக்கு நீங்கள் வந்து உங்களை இணைச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த கட்சி என்ன தப்பு செஞ்சாலும் சரி, அது வந்து தமிழர்கள் விரோத போக்காக இருந்தாலும் சரி, ஏன் தமிழ் மாணவ செல்வங்களுடைய எதிர்ப்பு போக்காக இருந்தாலும் சரி, இதற்கு வேற வழி இல்லாமல் நீங்களும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க உங்க கட்சியை தானே தவிர இந்த மாநிலத்திற்கு நான் வாங்கிட்டு வந்தேங்க இந்த பெருமை நீங்களே வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி பணத்தை நீங்க கொண்டு வந்து கொடுங்க. இதனால் எவ்வளவு இன்னைக்கு எங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பிள்ளைங்களோட எதிர்காலத்தில் நீங்க விளையாண்டுட்டு இருக்கீங்க. அது சார்ந்து நீங்க இது வரைக்கும் நீங்க வந்து ஒரு கருத்து, நான் சரி அந்த முறை நாங்கள் போய் பார்க்குறேன், ஒவ்வொரு முறையும் டெல்லி போறீங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு தான் போறீங்களே தவிர, இல்லை உங்களுக்காக பிரச்சனைக்காக தான் போறீங்களே தவிர, இது வரைக்கும் இந்த முறை நான் போனேன், இந்த முறை நான் பேசிட்டு வந்திருக்கேன், ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி தரேன்னு சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் உங்க வாயிலிருந்து வந்திருக்கா? நாங்க இன்னைக்கு துறையோட அமைச்சராக இன்னைக்கு நாங்க ரெண்டு முறை நேரடியாக மாண்புமிகு அமைச்சர்களுடைய இல்ல இல்லத்துக்கு போயிருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு எம்பியும் அழைச்சிட்டு போய் நாங்க கேட்டிருக்கோம். எல்லாத்துக்கும் அவங்க சொல்றது என்ன, பிஎம்சியில கையெழுத்து, பிஎம்சியும் இது ஒன்னா, எஸ்எஸ்சிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நமக்கு வழங்க வேண்டிய நிதியை பிஏபி அப்ரூவ் ஆனது பணத்திலிருந்து அறுபது சதவீதம் வழங்க வேண்டியது இது நடந்துகிட்டே தான் இருந்துச்சு. சம்பந்தமே இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இந்த பிஎம்சின்னு ஒண்ணு வருது, அதையும் நீங்க சேர்த்துக்கோங்களேன், அதையும் நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா நாங்க பணம் தரோம். அது என்ன இருக்கு மெயினா, என்இபி சார்ந்த எல்லா சரத்தையும் உள்ள கொண்டு வரீங்க, மும்மொழி கொள்கையை உள்ள கொண்டு வரீங்க. இல்ல சார் இதெல்லாம் ஏற்க முடியாது சார் எங்களால் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பனா நீங்க வந்து கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கிட்டு உங்க பணம் அப்படியே தான் இருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு என்னாச்சு, பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு மாநிலத்துக்காக நீங்க பிரிச்சு தர வேலையை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இதை தான் ஆதங்கத்தோடு சொன்னோம் நாங்க. நாங்க கேட்கவே கூடாது, கேட்டாலே உடனே அப்படி எங்களை வந்து உங்களுக்கு வந்து வெக்கமா இருக்குதா, வெக்கமா இல்லையா, உங்களுக்கு பொய் சொல்றீங்களா, பொய் சொ ஃபர்ஸ்ட் ஒரு பள்ளி கல்வி துறை அமைச்சர் ஃபர்ஸ்ட் பொய் சொல்ல முடியுமா?
நான் வந்து பல மாணவ செல்வங்களுக்கு ரோல் மாடலா இருக்கும். நான் நான் பொய் சொன்ன அமைச்சரே பொய் சொல்றாருன்னு அந்த அசிங்கம் வராது எங்களுக்கு. ஆக ஒவ்வொரு தரவுகளையும் தரவுகள் மூலமாக, எங்களோட தரவுகளோ கிடையாது. திருப்பி நான் சொல்றேன் பத்திரிகை நண்பர்களே, ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துருங்க தரவு நீங்களே சொல்றீங்க, எந்தெந்த மாநிலத்துக்கு கொடுத்துருக்கோம் நீங்க தான் சொல்றீங்க, நாங்க சொல்லல. எங்களுக்கு பணம் வந்தா எங்களுக்கு பணம் வந்துருச்சு ரொம்ப நன்றிங்கன்னு தான் நாங்க சொல்லுவோம். நாங்க எங்களுக்கு மாணவ செல்வங்களோட எதிர்காலம் தான் முக்கியம், தயவுசெய்து இதுல அரசியல் யாரும் பண்ணக்கூடாது என்பதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம் நாங்க நாங்க ஆனா இப்போ வரைக்கும் நீங்க பணம் தராம என்ன சொன்னீங்க ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி? இல்லை மாநிலத்தினுடைய முதலமைச்சரே பொய் சொல்றாரு, இன்னும் பணமே நாங்க ரிலீஸ் பண்ணவே ஆரம்பிக்கல, அது மார்ச்ல தானே நடக்கணுங்கிறீங்க. இப்ப அசான் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் என்னாச்சு? இன்னும் இந்த இந்த மாநிலத்துக்கு ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருக்கோங்கிறீங்க நீங்க. ஆக உங்களுடைய தரவுகள் ஒன்னா இருக்கு, அப்ப உங்களுக்கு ப்ராப்பரா இன்ஃபர்மேஷன் வரலையா? நான் ஆரம்பத்திலேருந்து சொல்றேன், ஒட்டுமொத்தமாக ஒன்றியத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இங்க மாநில தலைவர் ஒரு தரவுகளை நீங்க சோசியல் மீடியால போட்டீங்கன்னா உங்களுக்கு தயவுசெய்து ஒரு டீமை வச்சுக்கோங்க. அந்த டீமை வச்சுக்கிட்டு இது கரெக்டா நடக்குது. ஏற்கனவே என்ன பண்ணீங்க, இந்த பள்ளிக்கு அரசு பள்ளியெல்லாம் வந்து தனியார் பள்ளி தத்து எடுக்க போகுதுன்னு சொல்லி பெருசா பண்ணி அப்பயே நான் சொன்னேன், நான் தனியாக ஒரு டீம் வச்சுக்கோங்கன்னு. அடுத்தது என்ன பண்ணீங்க, விழுப்புரத்துல ஏதோ ரெண்டு பிள்ளைங்க வெளியில ஓடையில தண்ணியை பிடிச்சி கழுவிட்டு இருக்காங்க. அந்த பசங்களே சொல்றாங்க, நாங்க பாட்டு ஸ்கூல்ல இருந்தாங்க, வெளியில ரெண்டு அண்ணன் எங்களை கூட்டிட்டு போய் எங்களுக்கு வீடியோ எடுத்து இந்த மாதிரி நீ பதிவு சொல்லியா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள அவசரப்பட்டு நீங்க அதுக்கும் ஒரு பதிவு போறீங்க. நீங்க இந்த நாற்பத்தி நாலாயிரம் கோடி இவர் என்னதான் பண்றாரு, நாற்பத்தி நாலாயிரம் கோடி என்ன பண்றாரு, அன்பில் மகேஷை விட்டுருங்க. ஆர்டிஐ ஆக்ட்னு ஒண்ணு இருக்குல்லங்க, ஆர்டிஐ ஆக்ட்ல போட்டு தமிழக அரசாங்கம் நாற்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கு. இது வரைக்கும் இது எங்கெங்க போயிருக்குன்னு தயவு செஞ்சு அவரே பார்க்க பார்த்து உங்கள்கிட்ட அந்த ரிப்போர்ட் கொடுக்க சொல்லுங்க. நீங்க நாங்க என்னென்ன செஞ்சிருக்கோம், எங்கெங்க நாங்க செய்யணும்னு சொல்ல சொல்லுங்க. செய்யாத இடத்தையும் செய்வதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். ஆனா எதுவுமே செய்யாம நீங்க உங்க ஒன்றிய அரசு என்னென்னலாம் தமிழகத்துக்கு எதிர்ப்பு போக்க செஞ்சுட்டு இருக்குதோ அந்த போக்குக்கு நீங்க ஒத்து உதுறதாகத்தான் இருக்கலே தவிர, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு நான் தமிழக மாணவ செல்வங்களை இதை நான் கொண்டு வரேன், நீங்க தைரியமா இருங்க, நமக்குள்ள கொள்கை ரீதியாக எவ்வளவு வேணா இருக்கலாம், எவ்வளவு வேணா கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், எப்படி வேணா நீங்க பேசிக்கலாம். அதனால அதெல்லாம் கடந்து கல்வி என்று வரும்பொழுது டைமிங் ரொம்ப முக்கியம். அந்த டைமிங்கான அந்த பணம் வரவில்லை என்று சொன்னால் இது சார்ந்து பல்வேறு திட்டங்கள் நீங்க தடைப்பட்டு போய் நம்முடைய அரசாங்கத்திற்கு தேவையில்லாம ஒரு நிதி நெருக்கடி, செயற்கையான நிதி நெருக்கடியை தர வேண்டிய அந்த வேலையை தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. இது காலங்காலமா ஏன் ரெண்டு நாளா நாடாளுமன்றமே பத்திக்கிட்டே இருக்கு இந்த இஷ்யூனால. நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அம்மா அவர்கள் அதை பத்தி பேசியிருக்காங்க, நேற்று தமிழச்சி அக்கா எம்பி அவங்க பேசியிருக்காங்க, எல்லாமே இதை சொல்றாங்க. இன்னைக்கு இதை வலியுறுத்தி சொல்லும் பொழுது எங்க பணத்தை மற்ற மாநிலத்துக்கு பிரிச்சு கொடுக்குறீங்கன்னு நாங்கள் வந்து அடியே அடிச்சுக்கிறோமே, சரி நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் அந்த பணத்தை நான் வாங்கி தரேங்க, மற்ற நம்ம அரசியல் நம்ம அப்ப தேர்தல் அப்ப நம்ம பார்த்தேன், இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு ப்ரொடக்டிவா சென்சிபிளா ஒரு கருத்து சொல்லியிருக்காரான்னு நீங்களே நீங்க கேளுங்க. நீங்க இந்த வரைக்கும் நான் சொல்றேன், இந்த வரைக்கும் நான் எந்த அரசியல் கட்சி தலைவர்களையும் இது வரைக்கும் பத்திரிகை உங்களுக்கு எதுன்னு யாரையும் அக்யூஸ் பண்ணி நான் பேச மாட்டேன். நான் அக்யூஸ் பண்ணி அவசியம் இல்லை, என் தரவுகள் எனக்கு பேசும், என் தரவுகள் மூலமாக தான் எடுத்து சொல்லணும் நாங்கள் பார்க்குறேன். நான் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு விவாதமாக ஆரோக்கிய விவாதமாக அவர் வைக்கின்ற பட்சத்தில் எங்களுக்கான தரவுகள் தர முடியும். இல்லை நீங்க தரவுல தப்பு இருக்கு, இதுல கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கு, இது ஆக்சுவலி எங்க தரவே இல்லைன்னா தரவு இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க நாங்க ஒரு தரவு நாங்க வந்து அங்கேருந்து டேட்டா எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா அந்த டேட்டாவை பார்த்ததுக்கு பிறகும் நீங்க என்ன சொல்றீங்க, சம்பந்தமே இல்லாம இல்ல நீங்க ஏற்கனவே ஒத்துக்கிட்டீங்க, ஒத்துக்கிட்டு பணத்தை இப்போ நீங்க ஏமாத்த பாக்குறீங்க, பொய் சொல்றீங்க. எப்படி நீங்க உங்கள் ஒவ்வொருத்தரும் இங்க பத்திரிகை நண்பர் உங்கள்கிட்ட நானும் கேட்கிறேன், நீங்க போய் ஒரு டாக்டர்கிட்ட போய் உங்க உடம்ப நீங்க வந்து பரிசோதனை பண்றீங்க. அந்த டாக்டர் என்ன பண்றாரு, இந்தாப்பா இந்த ஆபரேஷன் உடனே பண்ணுப்பாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, இருந்தாலும் எங்களோட செகண்ட் ஒப்பீனியன் எங்களுடைய ஃபேமிலி டாக்டர் கேட்டுன்னு வருவீங்களா? இதை தானே நாங்களும் செஞ்சு என்ன பண்ணோம் நாங்க எங்களிடம் நீங்க சொல்லும் பொழுது இந்த பணத்தை தரோம், பிஎம்சியை ஒத்துக்கோ
Press your finger against your calf. If the imprint remains, it may be a sign of edema. If you don't know what edema is,
sir, PMC ஒத்துக்க முடியாது சார், நான் வேணா ஒரு கமிட்டி போட்டு எங்க கமிட்டி என்ன சொல்லுதுன்னு பாக்குறோம். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நடைமுறைன்னு ஒன்று இருக்கு. ஏற்கனவே மாநிலத்தில் கல்விக்கான நடைமுறைன்னு ஒன்று இருக்குது. அந்த நடைமுறைக்கு இது ஏற்றதான் நாங்கள் பார்க்கணும். ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி சார் தயவு செய்து ஒத்துக்கவே ஒத்துக்காதுங்க. பிஎம்சிங்கிற பேர்ல மும்மொழி கொள்கையை உள்ள கொண்டு வர பாக்குறாங்க. பிஎம்சிங்கிற பேர்ல வந்து பல்வேறு என்இபியை உள்ள அப்படியே உள்ள கொண்டு வேணாம் சார், இல்லைங்க இது எங்க உகந்ததாக இல்லைங்க, நீங்க எப்போதும் கொடுக்க எங்க பணத்தை கொடுங்கன்னு சொன்னா நீங்க ஏற்கனவே லெட்டர் எழுதி கொடுத்துறீங்க, ஒத்துக்கிட்டீங்க, ஐயோ ஐயோ அப்படிங்கிறீங்க. ஆனா இன்னொன்னு ஒன்று சொல்றாரு, ஏசர் அறிக்கை ஏசர் அறிக்கை அப்படின்னு. ஏசர் அறிக்கை பத்தி இவருக்கு என்ன தெரியும்? ஏசர் அறிக்கைங்கிறது அங்க என்ன சொல்ல வருது ஏதாச்சும் இது வரைக்கும் நீங்க பார்த்துருக்கீங்களா? பிரதாம்ங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் மூலமாக நம்முடைய தமிழ்நாட்டில் இரு கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஃபவுண்டேஷன் சேர்ந்து ஒரு ஒரு கருத்து எடுக்கிறாங்க. அந்த இருபத்தஞ்சு ஃபவுண்டேஷன் நான் பேரை சொன்னா கூட உங்களுக்கே அது தெரியாது. ஆனா இதுவே பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ், பீகார், குஜராத் போன்றதுல யார் தெரியுமா இந்த இந்த சர்வே பண்றாங்க? அங்க இருக்கின்ற டயட், அங்க இருக்கின்ற கல்வித்துறை தான் இந்த சர்வே பண்ணுது. ஆனா நம்முடைய தமிழ்நாட்டு மட்டும் சம்பந்தமே கண்ணுக்கே தெரியாம யாருன்னே தெரியாம ஒருத்தரை பண்ண வச்சு அதுவும் எப்படி எடுக்கிறாங்க? ஹவுஸ் ஹோல்ட்ஸ்ல ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கு போவாங்களாம், பஞ்சாயத்து தலைவர்கிட்ட உட்காந்து பேசுவாங்களாம், அங்க இருக்க திடீர்னு ஒரு வீட்டுக்கு போய் அங்க வந்து கருத்து எடுப்பாங்களாம். ஸ்கூல் உள்ளுக்கு இவங்க போகவே மாட்டாங்களாம். ஆனா அந்த கருத்து அடிப்படையில் ஏசர் அறிக்கை ஒண்ணு, ஆளுநர் அறிக்கை ஒண்ணு, அண்ணாமலை அறிக்கை ஒண்ணு, இது சார்ந்த ஆளாளுக்கு ஒரு அறிக்கை. ஆனா இதுக்கெல்லாம் சேர்ந்து அரசாங்கம் ஒரு அறிக்கை கொடுக்கணும்ல, இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு அறிக்கை கொடுக்கணும்ல. வெயிட் பண்ணி பாருங்க, அந்த அறிக்கையும் வரும். வரும் பொழுது எங்க பிள்ளைங்க எங்க இருக்கிறாங்க, நீங்க அங்க ஒன்று இங்க ஒன்றுமா எடுத்து நீங்க தரவு தரீங்களா? நாங்க பத்து லட்சம் பிள்ளைங்களுக்கு நாங்க எடுக்கிறோம். நாங்க அந்த பத்து லட்சம் பிள்ளைங்களும் சேர்ந்து அவங்களுக்கு எடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த எக்ஸாமினேஷன்ஸ் அது மூலமாக உங்களுக்கான தரவுகள் வரும். வரும்பொழுது கல்வி சிறந்த தமிழ்நாடு என்பதை பத்திரிகை ஊடகத்தை சார்ந்த நண்பர்கள் நீங்களும் அதை ஒத்துக்குவீங்க. வெறும் என் வார்த்தையால் மட்டும் வரப்போறதில்லை, நாங்கள் கொடுக்குற டேட்டாஸ் மூலமாக அதை நாங்கள் நிரூபிப்போம். நாங்கள்
நிதி நெருக்கடின்னு சொல்றீங்க சார், நிதி நெருக்கடி சொல்றீங்க.
சார், இந்த பாலியல் குற்றச்சாட்டு குழு ஏதாவது போட்டிருக்குமா சார்? அந்த பாலியல் குற்றச்சாட்டு சம்பந்தமா ஏதாவது குழு ஏதாவது போட்டிருக்குமா சார்? நம்ம ஏதாவது
நாளைக்கு சிஓஎஸ் மீட்டிங்கில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நாங்கள் ஏற்கனவே வந்து இது வரைக்கும் இந்த மூன்று ஆண்டுகள் நம்ம இது வரைக்கும் கணக்கு எடுத்ததில் ஒரு இரநூத்தி முப்பத்தி எட்டு ஸ்கூல் லெவலில் நடந்ததுக்கு மட்டும் நாங்கள் தனியாக அங்கே எடுத்திருக்கோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு பேர்கிட்ட நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அவுட் சைடர்ஸ் ஒரு ரெண்டு பேர் கணக்கு இருக்கின்றது. சில பேர் ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேருக்கு வந்து நிரூபிக்கப்பட முடியாமல் திருப்பி அவங்க வந்து வேலையில் சேர்ந்துருக்கிறாங்க. அதில் ஒரு நாலு பேர் இறந்தே போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கணக்கு இல்லாமல் ஒரு ஐ நாற்பத்தி ஆறு பேருக்கு மார்ச் மாதம் பத்தாம் தேதி நிறைவான ஒரு ஃபைனல் ஆர்டர் அவங்களுக்கு வரப்போகுது. ஐம்பத்தாறு பேருக்கான ஒரு ஸ்க்ரூட்னி நடந்திருக்கு, என்ன மாதிரி நிகழ்வு நடந்திருக்குன்னு அதுக்கான எக்ஸாமினேஷன் போயிட்டு இருக்குது. இது இல்லாமல் வழக்கு இருக்குது. ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி யார் தவறு செய்தாலும் சரி, அது எந்த பள்ளியாக இருந்தாலும் சரி, தவறு என்று வந்து எதுக்கு மாணவர் மனசு பெட்டின்னு வைக்க இவ்வளவு நாள் இது வரைக்கும் இது வரைக்கும் எந்த அரசாங்கமும் மாணவர் மனசு பெட்டின்னு ஒன்று வைக்கல. ஏன் மாணவர் மனசு பெட்டின்னு வைக்கிறோம்? எதனால் இந்த தகவல் முதல்ல நம்ம காதுக்கு வருது நமக்கு? இல்லைன்னா இது மாதிரி ஒரு பிரச்சனை கூட வராமல் இருக்காது. மாணவர் மனசு பெட்டியில் அந்த பிள்ளைங்க எழுதி போடும் பொழுது அந்த பிள்ளைங்களுடைய பேரும் அவங்களோட முகவரியெல்லாம் ரகசியமாக வைக்கப்பட்டு அதை நாம் இன்னைக்கு வந்து நம்ம வந்து விசாரணை செய்கிறோம். தவறு யார் செய்தாலும் அதை கண்டுபிடிக்க வேண்டியது, அந்த தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டியது எங்களுடைய கடமை. உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அவங்களுடைய வெறும்னா தவறு செஞ்சுட்டு அவங்க தண்டனை சிறை தண்டனை அடைஞ்சாலும் மட்டும் பத்தாது, அவங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அந்த சர்டிஃபிகேட்டே கேன்சல் பண்ணணுங்கிற அளவுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக ஸ்ட்ரிஞ்சன்ட் ஆக்ஷன் கண்டிப்பாக.
சார், இந்த நிதி நெருக்கடியை தமிழக அரசு எப்படி சமாளிக்க போகுது? ரெண்டாயிரம் கோடி.
சமாளிக்கலாம்.